நவ கிரகத்துல ரொம்பவுமே முக்கியமான கிரகம் அப்படின்னு சொன்னா அது குரு பகவான் தான். குரு பகவான் ஞானம், செல்வம், அதிர்ஷ்டம், நல்ல குணம் இது எல்லாத்துக்குமே காரகனா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம குரு பகவான் நீண்ட ஆயுள தரக்கூடியவர், அறியாமையை நீக்கி ஞான ஒளியை தரக்கூடியவர். தட்சிணாமூர்த்தி வடிவில சிவன் கோவில்ல வழிபடக்கூடிய ஒரு கடவுள் குரு பகவான். குரு பயிற்சியின் உங்களுக்கு எப்பொழுதுமே நன்மை நடக்கும். ஏன்னா இந்த தனுசு ராசிக்கு குரு பகவான் ராசி அதிபதி. இவ்வளவு சிறப்பு அம்சங்களும் கொண்ட ஒரு கிரகத்தை தான் நீங்க ராசி அதிபதியா கொண்டிருக்கீங்க. இந்த தனுசு ராசி பெரும்பாலும் பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பா செய்து நன்மை வரக்கூடியவங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே ஒரு மாறுபட்ட அணுகுமுறை உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சிறப்பா செய்து நன்மையை பெறக்கூடியவங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில பாருங்க, மூலம், பூராடம், உத்திராடம் மூணாம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்கு. பெரும்பாலும் இந்த மூலம், பூராடம், உத்திராடம் 3 நட்சத்திரக்காரங்களுமே வியாழக்கிழமையில நீங்க குரு பகவானை வழிபட்டா நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயம் பெறுவீங்க. ஏன்னா உங்க அதிபதி அவர் தான் அப்படிங்கிறதுனால உங்களோட பிரார்த்தனை விரைவில் நடக்கும், நன்மை வெகு விரைவில் வந்தடையும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், அதே போல வியாழக்கிழமையில நீங்க சிவபெருமானை வழிபடுறதுனால சிவன் அருளையுமே பரிபூர்ணமா பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. தனுசு ராசி அன்பர்கள் இறைவனின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல உங்க சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வு பெற இது நிச்சயம் உங்களுக்கு உதவியா இருக்கும். இதயத்துல நம்பிக்கையும் இயற்கையிலேயே வீரமான செயல்களையும் செய்யக்கூடிய குணம் படைச்சவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க உங்ககிட்ட எண்ணற்ற நிறைய ஆற்றல்கள், ஆர்வம் இருக்கும். உங்களோட வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை பத்தி சிறப்பா தெரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு நிறைய பயணம் செய்யறது பிடிக்கும். அதே போல எப்பொழுதுமே நீங்க கலகலப்பா இருப்பீங்க, இனிமையான பேச்சுக்கும் சொந்தக்காரங்களா இருப்பீங்க. குரு பகவான் அதிபதிங்கிறதுனால ஞானம், அறிவு இது உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செய்து காட்டக்கூடியவங்க. மற்றவங்க முடியாது அப்படின்னு சொல்றது கூட சிறப்பாக செய்து நன்மை பெறக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க பெரும்பாலும் நீங்க பாருங்க, எல்லாருக்கிட்டையுமே பாசமா நடந்துப்பீங்க. அதிக பண்பு உள்ளம் உங்ககிட்ட இருக்கும். நகைச்சுவை திறனும் இருக்கும். குழந்தைத்தனமான செயலால எல்லோரையுமே உங்கள் வசம் ஈர்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த அமாவாசை பிறக்கக்கூடிய இந்த வாரம் மற்றும் அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது, இந்த மாற்றங்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்க போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க.
நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைய போகுது? இந்த வாரத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா? உங்களுக்கு பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறத நாம விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் சில ஏற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் சில இடத்துல உங்களோட வேலை அப்படிங்கிறது கொஞ்சம் கடுமையானதாக இருக்கும். சில இடத்துல பாதிப்புமே ஏற்படும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்ய முயற்சி எடுங்க. அதே போல நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு காரியம் நல்லபடியா நல்ல விதமா நடந்து முடியும். வியாபாரத்துல நல்ல ஒரு விற்பனையும் நல்ல ஒரு லாபமும் பெருகும். அதே போல வார கடைசியில பாருங்களேன், பொருளாதாரத்திலையுமே நல்ல ஒரு உயர்வு ஏற்பட போகுது. புதிய முயற்சிகள்ல நம்பிக்கையா ஈடுபடுங்க, நன்மையை கட்டாயம் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல புத்துணர்வு, மகிழ்ச்சி இது ரெண்டுமே அதிகரிக்கும். கடந்த காலத்துல ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் நீங்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு இப்போ மன அமைதி அதிகரிக்கும். அலுவலகத்துல உங்களோட வேலைத்திறன் ரொம்பவுமே சிறப்பா இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு இது வழிவகுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை அதிகரித்து நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகள், புதிய திட்டங்களை நீங்க தாராளமா இப்ப செயல்படுத்தலாம். அதே போல கவனமா செயல்படுத்துறது நல்லது. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பம், சண்டை, சச்சரவு இது எல்லாமே உங்களை விட்டு நீங்குது. பிள்ளைங்களால பிரச்சனை தீரும், திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பெரியவங்களோட அன்புக்கு நீங்க இப்ப பாத்திரமாக போறீங்க. அவங்களோட ஆசீர்வாதம் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம், தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியும் மேன்மையும் நீங்க இப்ப பெற போறீங்க. குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க நீங்க சலிப்பில்லாம உழைக்க போறீங்க. இப்போ கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இதனால வருமானம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் நன்மையை கொடுக்கும். ஆனா கணக்கு போட்டு எச்சரிக்கையா செயல்பட்டா நல்லது. சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உயர்வு, தாழ்வு இது ரெண்டையுமே கலந்த ஒரு பலனை கொண்டு வந்து தருது. கேது பகவான் மூன்றாம் இடத்துல இப்ப இருக்கிறாரு. இதனால தொழில் சம்பந்தப்பட்ட முடிவுகளை நீங்க கொஞ்சம் கவனமா துணிச்சலோடு எடுங்க. எந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, வியாபார விஷயத்துல அடுத்தவங்களோட அறிவுரை உங்களுக்கு இப்ப தேவையில்லை. தொழிலை நீங்க கவனமா செயல்படுறது முக்கியம். இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட வளர்ச்சிக்காக பாடுபட போறீங்க. பண விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். பெரியவங்களோட அன்பு ஆசையும் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். மேலும் தினம்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி சிவபெருமான மனமாற வழிபட்டு நீங்க உங்களுடைய அன்றாட பணிகளை தொடங்குவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு உயர்வையும் கட்டாயம் பெறுவீங்க.
இந்த வரக்கூடிய அமாவாசை தினத்துல தனுசு ராசி அன்பர்கள் நீங்க உங்க குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. இது நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வழியா இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாருங்க, குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு தடை கற்கள் கூட படிக்கற்களா மாறும். ராசியில சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சேர்க்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு மற்றும் சனியின் பார்வையும் உங்களுக்கு இப்போ கிடைக்குது. இதனால முயற்சிகள்ல நீங்க எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உருவாகுது. குடும்ப தேவைகளும் பூர்த்தியாகும். பெருசா பிரச்சனை எதுவும் நெருங்காது. பணவரவு சிறப்பா இருக்கிறதுனால கடன் நெருக்கடி கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இதுவரைக்கும் தொடர்ந்து வந்த துக்கம், துயரம், சங்கடம் இது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். உங்களுடைய வாக்கு வன்மையாலையும் பண பலத்தாலையும் விரும்பிய எல்லாத்தையுமே சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகியிருக்கு. பங்கு வர்த்தகத்தெல்லாம் ரொம்பவுமே சாதகமான சிறப்பான உயர்வு பெறக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களோட தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. உத்தியோக உயர்வில் சாதகமான பலனை நீங்க எதிர்பார்க்கலாம். அரசாங்கம் மற்றும் வெளிநாட்டு வேலையில நீங்க செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே கண்டிப்பா உயர்வை கொடுக்கும். புத்திர பிராப்தம் இருக்கு. மாமனார் மாமியாரால் ஏற்பட்ட மன உளைச்சல் தீருது. வழக்குகள்லையுமே சாதகமான போக்கு ஏற்படும். ரொம்ப நாளா புதுசா வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் பாருங்க, ரொம்பவுமே சிறப்பான அம்சம். வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு குடி போறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு பாருங்க, கணவரோட பாராட்டுக்கு நீங்க இப்ப அழகா போறீங்க. பாராட்டும் பரிசும் கிடைக்கும். ரொம்ப நாளா உங்க உடலை வாட்டி வதச்சிட்டு இருந்த நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமணத்துக்காக வரன் தேடுறவங்களுக்கு நல்ல வரனுமே கிடைக்கும். சிலருக்கெல்லாம் உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் இந்த கண் சிகிச்சை செய்ய வேண்டிய விஷயம் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. விவசாயிகள் உயர் ரக கறவை மாடு வாங்கி பயன்பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சொல்லப்போனா குலதெய்வ வழிபாட்டால் அனுகூலத்தை பெற போற இவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். நீங்க தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அது மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். உங்களுக்கு கிரக நிலைகள் பார்த்தா ராசியில சூரியன், செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்துல சனி, ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல கேது, விரயஸ்தானத்துல புதன், சுக்கிரன் இந்த அமைப்புல இருக்கு. பெரும்பாலும் நீங்க முயற்சி செய்யற எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த வாரம் எல்லா விதத்திலுமே நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இப்ப இருக்கு. எதையுமே செய்து முடிக்கும் துணிச்சல் சொல்ல போனா அதிகரிச்சு காணப்பட போகுது. இந்த கிரகத்தோட சேர்க்கை எல்லாமே வெற்றியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பணவரவு சீரா இருக்கும். பெரும்பாலும் எதிர்ப்புகள் அகலும். ரொம்ப நாளா இருந்து வந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை நீங்க இப்ப எடுக்க போறீங்க. குடும்பத்துல குதூகலம் அதிகரிக்கும். உங்களோட வார்த்தைகளுக்கு இப்ப மதிப்பு கூடும். கணவன் மனைவி இடையே இருந்த சண்டை சச்சரவு நீங்கி இடைவெளி குறையும், நெருக்கம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு பாருங்க, கீழ்நிலையில் உள்ளவங்களாலையுமே நன்மை கிடைக்கும். தேவையான சரக்குகள் கையிருப்பு வரும். துணிச்சலா உங்களோட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. நீங்க வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குமே நல்ல நல்ல சந்தர்ப்பம் வரும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகுது. மேல் அதிகாரிகளால் நன்மையும் வந்து சேரும். பெண்களுக்கு உங்களோட காரியங்களை பாருங்க, நீங்க ரொம்பவுமே துணிச்சலா செய்து முடிச்சு காட்ட போறீங்க. துணிச்சலா செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையுமே வெற்றி வாய்ப்பை கட்டாயம் பெறுவீங்க. உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்திருக்கும். எதிர்ப்புகள் நீங்கி நன்மை பிறக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அரசியலில் உள்ளவங்களுக்கு தீவிர முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற துணிச்சலா செயல்படுங்க. உங்க துணிச்சலான முயற்சி எல்லாமே நன்மையை தரும். நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த அனைத்து விதத்திலுமே நன்மைகளையும் சாதகமான பலனையும் கட்டாயம் பெறுவீங்க. இந்த வாரம் சிறப்பான யோகம் பிறக்கும் வாரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நேயர்களே, இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியா இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உடனுக்குடன் உங்களை வந்து அடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.